Hello friends, welcome to Laddus samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் சிக்கன் தண்ணி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மசாலா வறுக்கணும். அதுக்கு நான் ஒரு பேன் வச்சுருக்கேன் அடுப்பில், ட்ரையாகவே வறுத்துக்கலாம். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் புழுங்கல் அரிசி, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலு காஞ்ச மிளகாய், இதெல்லாம் போட்டு ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துக்கலாம். இந்த தண்ணி குழம்பு வச்சிட்டோம்னா நம்ம டிஃபனுக்கும் சாப்பிட்டுக்கலாம், சாப்பாடோடு சாப்பாடுக்கும் சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு மூணு வேளைக்குமே இதே குழம்பு வச்சுக்கலாம். ஒரு ஒரு வேளைக்கு தனியாக வைக்க வேண்டியதில்லை இந்த மாதிரி தண்ணி குழம்பு வைக்கும்போது. ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இது நல்லா அரிசி பொரிஞ்சு வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ மசாலாலாம் வறுபட்டுருச்சு, நம்ம இறக்கிக்கலாம். மசாலாவை பிளேட்டுக்கு மாற்றிட்டேன், ஆறட்டும். இன்னொரு மசாலா வறுத்துக்கலாம். அதுக்கு அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு கப் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். கழுவி வச்சிருந்ததுனால தண்ணி இருந்திருக்கும் போல், அதை சட சடன்னு ஆயிடுச்சு. இப்போ நல்லா வெங்காயத்தை செவக்க வறுத்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா கொஞ்சமாக ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா வறுத்துக்கலாம். வெங்காயம் தேங்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதையும் ஆற வச்சுக்கலாம்.
மசாலா ஆறட்டும், அதுக்குள்ள நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன் அடுப்பில். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். மசாலாலாம் வறுத்து அரைச்சதுனால ஒரே ஒரு பிரியாணியில் மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை போட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம்.
கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நான் ஒரு ரெண்டு தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். அப்படியே நீங்கள் ரொம்ப ஸ்மாஷ் பண்ணி கையிலேயே ஸ்மாஷ் பண்ணிக்கிட்டாலும் பரவாயில்ல, நான் லைட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணும். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கி லைட்டாக பாருங்கள், சைடில் எண்ணெய் லைட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை சிக்கன் அரை கிலோ சிக்கனை நல்லா க்ளீன் உப்பு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த சிக்கனில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் சிக்கனில் உப்பு பிடிக்கும். இப்போ சிக்கனில் உப்பு சேர்த்து ஒரு தடவை நான் கலந்து விட்டுட்டு இந்த சிக்கன் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இந்த வதங்குற நேரத்தில் நம்ம அரை வறுத்து வச்சுருக்க ட்ரை பேஸ்ட்டையும் வெங்காயம் தேங்காயும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே இது வதங்கட்டும். இப்போ இந்த மிளகாய் மல்லி ஜீரகம் வறுத்து வச்சதை அது மாதிரி பவுட்ரு அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் பவுட்ரு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மீதி மீதி இருக்கிற பவுடரோட வெங்காயம் தேங்காயை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ட்ரை மசாலா அரைச்ச ஜார்லேயே வெங்காயம் தேங்காயை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். சிக்கனும் நல்லா வதங்கிருச்சு. சிக்கன் இருந்த தண்ணியெல்லாம் பாருங்கள் அப்படியே வெளியே வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒரு ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணியாக வைக்கல, நான் கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணியாக தான் வைக்கிறேன். அதோட குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம ட்ரையாக அரைச்ச மசாலாவில் எடுத்து வச்சிருந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலா, கலருக்காக ஒரு ஒரு tablespoon Kashmiri red chilli, readymade chicken masala ஒரு டேபிள் ஸ்பூன், இது எல்லாத்தையும் இதை இப்போ சேர்த்திக்கலாம். அதில் சேர்த்திட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு சிக்கன் வேகிற வரைக்கும் கொதிக்க வச்சு இறக்கிட்டோம்னா நம்முடைய சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆகிடும். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இடையில ஒரு தடவை மூடியை திறந்து ஒரு தடவை ரெண்டு தடவை கலந்து விடுங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். பத்து நிமிஷமாக நல்லா சிக்கன் குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ மூடியை திறந்து பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், தண்ணியாக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு இறக்கிட்டோம்னா நம்முடைய அருமையான சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. நான் கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் வச்சிருக்கேன், ரொம்ப தண்ணியாட்ட வைக்கல, ரெண்டு வீட்டுக்கு தானே வைக்கிறோன்னு. ஆனால் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸு, பொங்கு சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.